பிரியாணி அதோட டேஸ்ட், அதோட ஸ்மெல், கன்சிஸ்டன்சி, டெக்ஸ்சர்னு எல்லாம் கலந்த ஒரு எமோஷன். இதுக்கு இருக்கிற ஹைப், ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஸ்பெஷல் பிளேசஸ் இருக்கு, ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஸ்பெஷல் பிரியாணி இருக்கு. நாம எங்க இருந்தாலும் நம்மள அது பக்கம் கட்டி இழுக்கிறது அதோட மசாலா வாசனை. அந்த கமகம வாசத்துக்கு பின்னாடி இருக்கிறது nutmeg, அதாவது ஜாதி பத்திரி, அதாவது பிரியாணி பூப்பா. அட போப்பா. மலையில மட்டுமே விளையக்கூடிய nutmeg மாதிரியான மர வாசனை பயிர்களை சம வெளின்னு சொல்லக்கூடிய பிளெயின்ஸ்ல சக்சஸ்ஃபுல்லா விளைய வச்ச சில விவசாயிகளை நோக்கி நம்மளுடைய பயணம். இன்னைக்கு நாம போக போறது தமிழ்நாட்டோட சில்லென்ற கோயம்புத்தூர். அங்கேருந்து கொஞ்சம் தள்ளி பொள்ளாச்சி, அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி கேரளா பார்டர் வந்துரும்பா. ஆமா, அந்த பார்டரை ஒட்டி 25 ஏக்கருக்கு ஒரு ஃபார்ம். அந்த ஃபார்மை மெயின்டைன் பண்றவங்க தான் GB brothers Karthi and Vinod. இவங்க பண்றது nutmeg ஃபார்மிங். இவங்களோட 25 ஏக்கர் தோட்டத்துல இருக்கிற ஒவ்வொரு தென்னை மரத்துக்கும் இடையில 25 அடி கேப் விட்டு இருக்காங்க. அந்த கேப்பை ஏன் விட்டு வைக்கணும்னு அதுல ஜாதிக்காய் செடிகளை வளர்க்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு தொலைநோக்கு பார்வை அவங்களுக்கு 12 வருஷம் முன்னாடியே வந்துருச்சாம். அப்போ எப்படி பண்ணாங்கன்னா,
ரவுண்ட் லீஃப்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. பொதுவாக காமனாக இங்கே பொள்ளாச்சி ஏரியாவில் அதுதான் அதிகமாக பயிரிடுறாங்க. ரெண்டாவது இன்னொரு வெரைட்டி பார்த்தீங்கன்னா இரிஞ்சாலக்குடா அப்படிங்கிற ஊர்லேருந்து கொண்டு வந்த ஒரு வெரைட்டி. இது வந்து காய்க்கிறதுக்கு ரவுண்ட் லீஃப்லேருந்து ஒரு வருஷம் லேட்டாக இருந்தாலும் பட் அதோட மரத்தோட சைஸும் காயோட சைஸும் நல்லா பெருசாகவே இருக்குது. ஸோ ரெண்டுமே இது பெட்டரான வெரைட்டின்னு சொல்லி இது ரெண்டு மட்டும் இப்போது ப்ரொமோட் பண்ணி அதிகமாக நம்ம வச்சிட்ருக்கோம்.
இவரோட தோட்டத்துல இருக்கிற நட்மேக்ஸ் வளர்க்க ஆரம்பிச்ச 5வது வருஷத்துல இருந்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சான். ஒவ்வொரு மரமும் எவ்வளவு காய் தெரியுமா கொடுக்குது? சிலது 200ல இருந்து 450 காய் கொடுக்குதான், சிலது 1000 காய் வரைக்கும் கூட கொடுக்குதான். பா, வேற லெவல்னு வியந்து பார்க்கும்போது தான் வினோத் சொல்றாரு,
தென்னையில் வந்து உங்களுக்கு குறிப்பாக இவ்வளோ நட்ஸ் தான் விழுகும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். நம்ம எவ்வளோ வளம் வச்சாலும் ஒரு வருஷத்துக்கு 120 காய் எடுக்க முடியுமா அப்படிங்கிறது தான் பெரிய கணக்காக இருக்குங்க. பட் இது அப்படி இல்லைங்க. இது உங்களுக்கு ஆரம்பத்தில் உங்களுக்கு 50 காய் காய்க்கிறது, உங்களுக்கு மரம் பெருசாக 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 1000 காய்ங்கிறது 2000 காய் 3000 காய்ங்கிறது உங்களுக்கு மரம் பெருசில் உங்களுக்கு ஜாஸ்தியாக ஈல்டு இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் அதை விட உங்களுக்கு கூடுதலான வருமானம் தருது. உங்களுக்கு வருஷமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியான வருஷத்துக்கு நம்மளுக்கு இந்த மரம் நிற்குங்க.
இந்த குட்டி பையன் ஜாதிகா GB பிரதர்ஸ்க்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு லாபம் தெரியுமா கொடுக்கறான்?
முதல் முறை நான் வந்து ஜாதிக்காய் பறித்து நான் போடும்போது பார்த்தீங்கன்னா வெறும் 4000 ரூபா தான் என்னோடய மொத்த காசு. அதுக்கு அடுத்த வருஷம் 8000 ரூபாயா மாறுச்சு. அதுக்கு அடுத்த வருஷம் 16ஆக மாறுச்சு. 16 32ஆக போச்சு. 32 60 வரும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அது 85ஆக மாறுச்சுங்க. விதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு வந்து உங்களுக்கு குறைஞ்சபட்சம் 300 ரூபாலேருந்து 450 ரூபா வரைக்கும் அந்த விதை போயிட்டுருக்குங்க. பத்திரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் 1600லேருந்து 2400 ரூபா வரைக்கும் மேலே கீழே அது இருந்துகிட்டே இருக்குங்க.
4 ரூபா 50 காசுலேருந்து 5 ரூபா வரைக்கும் வருதுங்க ஒரு காய்ங்க. அப்போ உங்களுக்கு மரத்துக்கு உங்களுக்கு 1000 காய் பிடிக்கிற இடத்துல உங்களுக்கு அதுவே உங்களுக்கு தென்னை விட ஜாஸ்தியான வருமானம் அதிலே வந்துடுதுங்க உங்களுக்கு.
அப்போ ஒரு மரத்துல 1000 ஜாதிக்காய், ஒரு ஜாதிக்காய் 5 ரூபான்னு வச்சா ஒரு மரத்துக்கு 5000 ரூபாய் லாபம். ஒரு ஏக்கர்ல 65 மரம் இருக்கு. அப்போ 3,25,000 ரூபாய் லாபம் கிடைக்குது. இவங்களுக்கு தென்னை மரத்துல ஒரு ஏக்கருக்கு 75,000 ரூபாய் லாபம் கிடைக்கும் போது இந்த ஜாதிக்காயோட லாபம் தென்னை மரத்தோட ஹைட்டை விட அதிகமா இருக்கிறது தான் இங்க ஹைலைட். சரி, நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற சமவெளி எல்லாமே செம்ம வெயிலா தானே இருக்கும். அப்புறம் எப்படி இவங்க தோட்டத்துல இருக்கிற ஜாதிக்காய் செடியெல்லாம் மட்டும் பொசுங்காம கூலா இருக்கு?
டான்சிங் ஷேடோன்னு சொல்ல இல்லைங்க. அதான் ஒரு நேரத்தில் வந்து அங்கே வெயில் இருக்கும், ஒரு நேரத்தில் வந்து அங்கே நிழல் மாறி மாறி வருங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிற மரங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காய்க்குது.
இது மாதிரி தென்னை மரத்துக்கெல்லாம் நடுவுல ஊடு பயிரா ஜாதிக்காய் செடிகளை வளர்க்கும் போது அதுக்கான தட்ப வெப்பநிலை பக்காவா இருக்கிறதால சம வெளியில செம்ம வெயில் அடிச்சாலும் நல்லா காய்க்குது.
அதிகபட்ச டெம்பரேச்சர்னு இந்த வருஷம் எங்களுக்கு பதிவானது 41 வரைக்கும் பதிவாயிருந்ததுங்க. குறைஞ்சபட்சம் அப்படிங்கிற உங்களுக்கு 26 வரைக்கும் 24 வரைக்கும் வந்திருக்குங்க.
nutmegs அப்படி இப்படின்னு நல்ல விதமா வளர்த்தாச்சு. மரத்தை சுத்தி டூயட் பாடுற அளவுக்கு அவ்வளோ காய் இருக்கு. எல்லாத்தையும் எப்படி பறிக்க போறீங்க GB brothers?
அந்த மரத்தில் காய் இருக்கு பாரு.
பறிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிற ஜாதி காய்கள் எல்லாமே அதுக்கு மேல இருக்கிற தோல் வெடிப்பு விட்டுருக்கும்.
இப்போது இதுதான் ஜாதிக்காவை நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கான டைமுங்க. இந்த மாதிரி ஸ்ப்ளிட் ஆனதுக்கப்புறம் ஹார்வெஸ்ட் பண்ணுவோம். இதில் மேலே இருக்கிற போர்ஷன் பார்த்தீங்கன்னா இது நம்ம ஒயின் பண்ணலாம், இல்லை நம்ம பிக்கிள் பண்ணுறோன்னா பண்ணலாம். இதை ஓப்பன் பண்ணோம்னா உள்ள பத்திரி வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக இந்த சீடை கவர் ஆகிருக்கும். இதை நம்ம ஓப்பன் பண்ணும்போது இந்த பத்திரி வந்து டேமேஜ் இல்லாமல் எடுக்கணும். ஸோ இந்த மேல் போர்ஷன் மட்டும் நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டு கையில் உள்ளங்கையில் வச்சு ஒரு ரோல் பண்ணோம் அப்படின்னா பத்திரி தனியாக வந்துடும், இந்த மாதிரி சீடு தனியாக வந்துடும்.
அப்புறம் என்னப்பா, பிரியாணி பூவை எடுத்து பிரியாணியில போட வேண்டியது தானே.
பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஜாதிக்காயை பறிச்சோன்னையும் அந்தந்த மாதத்துலேயே கொடுத்துட்றாங்க. பட் நம்ம அப்படி கொடுக்கறதில்ல, ஒரு வருஷ கடைசியில் அப்படி தான் கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா அந்த வருஷ கடைசியிலங்கும் போது தான் உங்களுக்கு ஜாஸ்தியான விலை கிடைக்கும்.
பொதுவா சில காயை பறிச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சாலே 10 நாளைக்கு மேல நமக்கெல்லாம் தாங்க மாட்டேங்குது. அப்புறம் எப்படி இவங்களுக்கு மட்டும் வருஷம் ஃபுல்லா தாங்குது?
இந்த சீட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக உங்களுக்கு சூரிய வெளிச்சத்தில் ஃபுல்லாக ட்ரை ஆகி வச்சு நம்ம போடுவோம். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்மளுக்கு ஒரு ஸ்டாண்டிங் ஃபேன் இருந்துச்சுன்னா போதும். அந்த ஸ்டாண்டிங் ஃபேனில் வந்து நம்ம ஃபுல்லாக ஒரு நைட் ஃபுல்லாக நம்ம ரன் பண்ண விட்டோம்னா உங்களுக்கு இந்த சீடு வந்து நல்லாவே ட்ரை ஆகி கிடச்சிரும். நம்ம இந்த மாதிரி ஏர் டைட்டாக இருக்கிற ஒரு பேக்கில் ஒரு நாள் ஃபுல்லாக சன்ட்ரை பண்ணிவிட்டு நம்ம இந்த ஏர் டைட்டாக இருக்கிற ஒரு பிளாஸ்டிக் பேக்கில் ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிட்டோம்னா ஒரு நாள் மட்டும் காஞ்சதுன்னா போதும், வருஷம் ஃபுல்லாக நம்ம இதை ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கலாம். இன்கேஸ் நம்ம மழை காலத்தில் ஹார்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா இதுக்கும் உங்களுக்கு ஒரு நைட் ஃபுல்லாகவே நம்ம ஸ்டாண்டிங் ஃபேனை போட்டு நம்ம காய வச்சிட்டோம்னா உங்களுக்கு நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் எந்த ஃபங்கஸும் பிடிக்காது உங்களுக்கு. அந்த வருஷ கடைசி வரைக்கும் அப்படியே இதுக்குள்ளே நம்ம ப்ரிசர்வ் பண்ணி வச்சு
எல்லாம் ஓகே. உலகத்துல அவ்வளோ காய்கள் இருக்கும்போது ஏன் ஜாதி காய்களுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு GB brothers கிட்ட கேட்டப்போ ஸ்மார்ட்டா ஒரு பதில் சொன்னாங்க.
4 தலைமுறைக்கும் மேலே இது நம்ம அறுவடை செய்ய முடியும். ஒரு மரம் உங்களுக்கு 1000 காய் காய்க்குது. ஒரு காயோட விலை 5 ரூபாங்கிற நம்ம கணக்கு பண்ணால் கூட வருஷம் அதிகமாக அதிகமாக ஒரு மரத்திலிருந்து எத்தனை காய் எடுக்க முடியும், இதே 10 வருஷத்தில் எத்தனை காய் எடுக்க முடியும், தலைமுறை தலைமுறைக்கும் இதில் உங்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. மரங்களில் நோய் தாக்காத மரங்களில் இந்த jaathikai மரமும் ஒன்று. அதனால இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை நீங்கள் பயிரிட்டீங்கன்னா போதும், அது உங்களுக்கு காலத்துக்கும் உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும். காலங்காலம் உங்களுக்கு வருமானம் வந்துட்டே இருக்கக்கூடிய ஒரே மரம் jaathikai மரம்.
இங்கே மக்களுக்கு ஃபுட்டுன்னு பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அது பிரியாணிங்கிறது ஒரு எமோஷனுங்க. அந்த பிரியாணின்னு இருக்க மட்டும் இந்த ஜாதிக்கானுக்கு உண்டான டிமாண்ட் வந்து இருந்துகிட்டே தான் இருக்க போகுதுங்க.
ஆமா, பிரியாணி இருக்கிற வரைக்கும் அதுக்கான எமோஷன்ஸ் இருக்கும். அந்த எமோஷன்ஸ் இருக்கிற வரைக்கும் இந்த ஜாதி காய்களுக்கான டிமாண்ட் இருக்கும். இந்த மாதிரி பல மாஸ்டர் விவசாயிகளை நோக்கி எங்களுடைய பயணம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். நிறைய நிறைய வெற்றி கதைகள் உங்களுக்காக வந்துகிட்டே தான் இருக்கும். இது cauvery calling.